சாமிய பொம்மை மல்லே
சாமி கொண்ட கொண்டக மந்த ಬೇಗೆ ಕೊಡೆಯಾನೆಟಿನ ಮಂದ ದಿತ್ತಿ ಮಂದ ದೆದ್ದನ ಸುಂದರ ಸೂರ್ಯಡೇ. ಆ ಆ ಸ್ವಾಮಿಯ ಬೊಮ್ಮ ಮಲ್ಲಿ ದೀದ ಮನಸ್ಸಿನದಂದೇ.
ಕೊಂಡ ಕೊಂಡಗ ಮಂದ ಬೇಗೆ ಕೊಡೆಯಾನೇಟನ ಮಂದ ಮಂದ ದತ್ತನ ಸುಂದರ ಸೂರ್ಯರೇ ಆ ಸಾಲಿಯ ಬೊಮ್ಮ ಮಲ್ಲೆ ಮನಸ್ಸು
சாமி மரத நான மால மொக்க தாடி கொம்பன கொத்து கொம்ம சல்லச்சன சின்ன புல்லத்தே. ಆ ಆ சாமிய பொம்మ செவ்வு ஜாலவே சீனத்தன்னே.
சாமிய பொம்மை
சாமி மரத நான மால மொக்க தாடி கொம்பன கொத்து கொம்ம சல்லச்சன சின்ன புல்லத்தே. ಆ ಆ சாமிய பொம்మ செவ்வு ஜாலவே சீனத்தன்னே.
சாமிய பொம்மை
சாமி கடவு நான காரகமயல நத்தி நான தெல்லனி சுக்கா முதவ நான பட்டபராமாலே. ಆ ಆ சாமிய பொம்మ செவிகாலவே சீனத்தன்னே. சாமி கடவு நான காரகமயல நத்தி நான தெல்லனி சுக்கா முதவ நான பட்டபராமாலே. ಆ ಆ சாமிய பொம்మ செவ்வு ஜாலவே சீனத்தன்னே. சாமி ஓஹோ கும்மல்லான தோறு பாடே மங்கல்லான மாடு நாடே அச்சரமாரிய கச்சர தொட்டீரே. ஆ சாமிய பொம்మ என்ன வேகத மின்னாலே.
மங்கல்லான மாடலாடே தும்மல்லான தூருவாடே அச்சலபாரிகி அவள தொட்டு.
ఆ సామియ బొమ్మ నేనుండది పాలవచ్చాగే.
சாமி மங்கல்லான மாடுலாடி தும்மல்லான தூருலாடி அச்சலவாரிய கச்சல தொட்டிகே. ஆ ஆ சாமிய பொம்மை என்ன பீகத மின்னாலே.
మాటలాడే తుమ్మల్లాన తూరువాడే అచ్చల వాడికి ఆటల దొడ్డండే. ఆహా స్వామియ బొమ్మ నిన్నల బేగతమిన్నాలే.
சாமியலము என்ன பீகத மின்னாலே. ஆ ஆ சாமிய பொம்மை பட்டி நுண்டதி பாலா பஜ்ஜிகே.
సామియ బొమ్మ పట్టేనుండది పాలవచ్చే.
சாமி முத்தானாகுள்ளாவல போட்டி மூச்சு பையனி சாச்சிவு கட்டி பங்காரு குள்ளாவுல தன்னே. ஆ ஆ சாமிய பொம்மை பண்டா பல்லிக்கு தாடிய வெல்லன்னே.
ముత్తాల గుల్లావుల పోటీ ముసువయ్యని కట్టి పండావల్లుడి తన్నే. ఆహా స్వామియ బొమ్మ పండావల్లికి దాడియ వెళ్ళండే.
சாமி முத்தானா குல்லாவில பூட்டி மூச்சு பையனி சாச்சிவு கட்டி பங்காரு விடி சம்புகள தன்னே. ஆ ஆ சாமிய பொம்மை பண்டா பல்லிக்கு தாடிய வெல்லன்னே.
ముత్తాల గుల్లావుల పోటీ ముసువయ్యని బంగారు ముడి శంభుల తండే. ఆహా సామియ బొమ్మ పండావల్లికి తాడియ వెళ్ళండే.
சாமி பாடிய வெள்ளி தம்மாலா நகலே. ஆ ஆ சாமிய பொம்மை பூசாரி குப்பு கூடண்டே.
సామియ బొమ్మ ఒప్పు చేరి కొప్పు చూడండి.
நேட தாடிய வெள்ளி தம்மாலா நகலே. ஆ ஆ சாமிய பொம்மை பூசாரி குப்பு கூடண்டே.
సామియ బొమ్మ ఒప్పు చేరి కొప్పు చూడండి.